அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம உணவு தட்டில் காயல்பட்டினத்தில் ரொம்பவுமே பிரத்யேகமாக செய்யக்கூடிய வெள்ளை பிரியாணி, அஹனி பிரியாணி தான் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். காயல்பட்டினத்தில் பெரும்பாலான தேவைகளில் இந்த டிஷ்ஷு அவசியமாக இடம் பெற்றிருக்கும். ரிச்சான ஃப்ளேவரோட வீடே மணமணக்கிற மாதிரி சூப்பராக இருக்கிற பாரம்பரியமான சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் உங்களை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் ஒன்றரை கிலோ மட்டன் நல்ல எலும்புகளோடு உள்ள சதை பீஸாக எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி தண்ணியெல்லாம் வடிய விட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் நல்ல புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு கப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை கீறி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு புளிப்பும் உரப்பும் நம்ம மிளகாவும் தயிரும் தான் யூஸ் பண்ண போகிறோம். தக்காளியோ மற்ற மசாலா தூள்களோ யூஸ் பண்ண போகிறதில்ல. கொஞ்சமாக பட்டை கிராம்பு, இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ரொம்ப இலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அதிகமான ரொம்ப இலை இல்லை, நான் கம்மியாக தான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். மல்லி புதினா சாப் பண்ணி உள்ளே சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டு அந்த கறியை ஒரு அரை மணி நேரத்துக்கு மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் இந்த சாப்பாடு ஆக்குறதுக்கு பிளான் போட்டிருந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஓவர் நைட் மேரினேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூடவே ஒரு இருபது முந்திரி, இருபது பாதாம், பிஸ்தா, அக்ரூட்டு, உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதையெல்லாம் தோல் எடுக்கிறத தனித்தனியாக கொஞ்சம் வெந்நீரில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போது அரை மணி நேரம் கழித்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் தான் இந்த சாதத்தை சமைக்கணும். அதனால ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பசுனை ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம கறியை மேரினேட் பண்ணும்போது பட்டை கிராம்பு வச்சு போட்டிருந்தோம். அதனால கொஞ்சமாக பட்டை கிராம்பு, ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சாப் பண்ணி உள்ளே சேர்த்து இன்னொரு மூணு பச்சை மிளகாவை கீறி உள்ளே சேர்த்துக்கிறேன். ட்ரெடிஷ்னல் ரெசிப்பியில் மிளகுலாம் சேர்க்க மாட்டாங்க. நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ளேவருக்காக நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மிளகும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த கறியை இது உள்ளக்க சேர்த்து வதக்கிக்கலாம். தாளிப்பு முருகிடக்கூடாது. வெங்காயத்துடைய கலரு டேர்ன் ஆகாத அளவுக்கு வதக்கிட்டு நம்ம இந்த கறியை உள்ளே சேர்த்து உங்கள் உங்கள் பகுதிகளில் கிடைக்கிற கறியுடைய அளவுக்கு நீங்கள் தண்ணியை சேர்த்து விசில் கொடுத்து எடுத்துக்கோங்க. கால் பாதம் தான் கறி வேகணும். கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு நாலு விசில் கொடுத்து நான் எடுத்துக்கிறேன். இந்த டைமில் பாதம் பருப்பை நான் தோல் சீவிட்டு ஒரு நாலு சில்லு தேங்காவோட அந்த பருப்பு கலவைகளை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். கறி வெந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம மற்ற பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த சாதத்தை ஜீரக சம்பா இல்லைன்னா பாஸ்மதி அரிசியில் ஆக்கினா நல்லா மணமாக இருக்கும். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கறி போதுமானது. ஆனால் நான் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கிலோ கறி எடுத்திருக்கேன். கறி அதிகமாக இருந்தால் சோறு நல்லா மணமாக இருக்கும். அரிசியை ஊற வைக்க முன்னாடியே பளிச்சுன்னு சுத்தமாக கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு முழு தேங்காவையும் அரைச்சி தண்ணிப்பால் தலைப்பால்னு நான் ஃபுல்லாகவே கலந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கலாம்.
ஒரு கிலோ அரிசிக்கு ஆறு வெங்காயம் போல் தேவைப்படும். நம்ம வந்து தா கறி தாளிக்கும் போதே ரெண்டு வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ இன்னும் ஒரு நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி சாப் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். மல்லி புதினாக்கள் ஆஞ்சி வச்சுக்கணும். ஒரு பத்து பச்சை மிளகாய் தேவைப்படும். அப்புறம் இன்னும் ஒரு கப்பு ஃப்ரெஷ்ஷான தயிர். இதெல்லாம் தான் நம்மளுக்கு இன்றைக்கி தேவைப்படுற பொருட்கள். இப்போ கறியுமே நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு எண்பது சதவிகிதம் வெந்தால் போதும், ரொம்ப அழிய விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு ரொம்ப மசியாமல் ஒரு முக்கால் வேக்காடு பாகத்தில் கறியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதில் நம்ம அந்த நட்ஸு தேங்காய் வச்சு அரைச்சிருந்தோம்ல, அந்த கலவையை உள்ளே சேர்த்து ரொம்ப கொதிக்க விட்டுறாம ஒரு அரை மூடி லெமனை உள்ளக்க புழிஞ்சு ஒரு சின்ன கொதி வர்ற அளவுக்கு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காவுடைய ஃப்ளேவர் இந்த கறியில் ஏறினதுக்கப்புறம் இந்த தண்ணி தனியாக கறி தனியாக எடுத்து நவத்தி வச்சுக்கலாம். நம்ம இந்த ஆணத்தில் தான் இன்றைக்கி சோறு சமைக்க போகிறோம். இந்த ஆணத்தோட நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலையும் கலந்து தான் சோறு சமைக்கணும். இப்போது நான் ஒரு வாயகலமான நல்ல கிணத்து அலுமினிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிறேன். இது கூட அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், மூணு டேபிள் ஸ்பூன் பசு நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கறி தாளிக்கும் போது இருந்த அதே ப்ராசஸே இப்போ திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் கொஞ்சம் தாராளமே சேர்த்துக்கலாம். நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விடணும். வெங்காயத்தை கருக விட்டுறாதீங்க, அது சாதத்துடைய கலரை மாற்றிரும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுமானது. கொண்டு இருந்த ரம்ப இலையை சேர்த்து ஒரு பத்து பச்சை மிளகாவை உள்ளே சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தாராளமாகவே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாம் ஒன்று சேர வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கப் தயிரை உள்ளே சேர்த்து வதக்கி விட்டு அந்த கறி நம்ம எடுத்து வச்சிருந்ததை அலங்காமல் மேலே கொட்டி வச்சிடலாம். இது மேலே இன்னும் கொஞ்சம் மல்லி புதினா கொட்டி அரிசிக்கு தேவையான அளவு தண்ணியை உள்ளே சேர்த்துடலாம். எனக்கு அந்த ஆணம் நாலு கப்பும் தேங்காய் பால் மூன்றரை கப்பும் பிடிச்சிச்சு. எனக்கு நான் அஞ்சரை கப்பு அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் ஏழரை கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதை நான் உள்ளக்க சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். எத்தனையோ மாதிரி பிரியாணிகள் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் இது ஒரு வீடே மணக்கிற மாதிரி ஒரு டெம்டிங்கான சாப்பாடு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தண்ணியுமே நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நான் அரிசியை களைஞ்சி உள்ளே சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி அரிசியை அடிக்கடி கிண்டி விடக்கூடாது. இதே ஜீரக சம்பா அரிசியாக இருந்தால் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை கிண்டி விடுற மாதிரி இருக்கும். அந்த தண்ணி எல்லாத்தையும் அரிசி உறிஞ்சதுக்கப்புறம் மல்லி புதினா ஆட் பண்ணி நல்லா ஒரு வெயிட்டான பொருளை மேலே ஏற்றி தம் போட்டுக்கலாம். தோசை கல்லில் வேணாலும் வைக்கலாம். ஆனால் நான் எடுத்திருந்தது ரொம்ப கனமான சட்டிங்கிறதுனால நான் இன்றைக்கி தவா வைக்கலை. சிம்மில் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம் போட்டால் சூப்பரான உதிரி உதிரியான நம்மளுடைய காயல்பட்டின ஸ்பெஷல் அஹனி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொடுத்த தண்ணிக்கு உதிரி உதிரியாக ரொம்பவுமே பர்ஃபெக்டாக ரொம்பவுமே டெம்டிங்கான பொல பொலன்னு சோறு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி நம்மளுடைய அரிசி உடையாமல் அழகாக சூப்பராக பூ மாதிரி மலர்ந்துருக்குன்னு பாருங்கள்.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக காயல்பட்டினத்தில் அடை ஊறுகாய், மாசி தூள்லாம் போட்டு ஒரு சம்பல் வைப்பாங்க. ஆனால் நான் இன்னைக்கு நாகூருடைய ஃபியூஷன் பேரிச்சம்பழம் வினிகர்லாம் போட்டு செய்கிற ஒரு மாங்காய் புளிப்பு பச்சடியும் வெண்டிக்காய் பச்சடி அப்புறம் வெள்ளரி பிஞ்சுலாம் போட்டு ரைத்தாவும் பண்ணியிருந்தேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெண்டிக்காய் பச்சடியோடைய ரெசிபி சேனலில் இருக்குது, விசிட் பண்ணுங்கள். மாங்காய் பச்சடியோடைய ரெசிபி இன்னொரு தடவையில் நான் அப்லோட் பண்ணுறேன். வெள்ளரி பிஞ்சு வெங்காயம்லாம் தயிரில் போட்டேன் ரைத்தாவுமே இந்த சாப்பாட்டுக்கு நல்லா ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷனாக இருந்துச்சு. ஒரே மாதிரி மசாலா பிரியாணி சாப்பிட்டதுக்கு இந்த மாதிரி புது மாதிரியாக செஞ்சு சாப்பிட்டது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. அழகாக உதிரி உதிரியாக சாப்பாடும் பூ மாதிரி மலர்ந்து, கறியும் பஞ்சு போல் வெந்து, அந்த கறியில் அந்த தேங்காய் பால் மணத்தோட வீடியோவில் பார்க்குற மாதிரியே டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.